ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, இப்போ தொடர்ந்து வந்து லஞ்சுக்கும் டிஃபனுக்கும் எடுக்கிற மாதிரி ஒரே மெயின் டிஷ் ரெடி பண்ணுவோம், அப்படிதானே? ஆனால் 2-3 நாளாக ரெடி பண்ணலை, உடல் உபாதை காரணமாக ரெடி பண்ணலை. ஓகே, இப்போ நம்ம அதுக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்ய போறோம்னா, வெஜிடபிளும் காய்கறி எல்லாம் போட்டு எடுத்து ஒரு ஒயிட் கலர் கிரேவி செய்ய போகிறோம். அது வந்து நம்ம காலை டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், மத்தியானம் லஞ்சுக்கும் எடுத்துக்கிடலாம். சரியா? காரசாரமாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரெண்டாவது இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ வெயில் இருக்கோ அதுக்கு தக்க நம்ம ஸ்கின் ட்ரை ஆகும்ல. இப்போ இந்த மாதிரி கிரேவியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது, தேங்காய் வச்சு ரெடி பண்ணி சாப்பிடும்போது நம்ம ஸ்கின்னை நம்ம பாதுகாத்துக்கிடலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா கேரட்டு, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, உள்ளி, தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். 5 முட்டை அவிச்சு வச்சிருக்கேன். ஓகே, அதே மாதிரி கிரீன் பீஸ் இருக்கலாம், அது வந்து 2 போட்டு ஒரு 2 விசில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் அரை பங்கு தான் வெந்திருக்கு. இது கூட போட்டு நம்ம வேக வைப்போம். இப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் 2 சைஸான மசாலா முதல்ல ரெடி பண்ணணும். அதுக்காண்டி முதல்ல எடுக்கிறது வந்து இஞ்சி, வெள்ளைப்பூடு, மாற்றி மாற்றி தான் நினைச்சேன். இதுக்கு வந்து வெள்ளைப்பூடோட இஞ்சி வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகு, பெரிய பச்சை மிளகுனால ஒரு பச்சை மிளகு போட்டிருக்கோம். கூட பாதியை போடுவோம், ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி சேர்க்கறதுல. கூட போடுறது பெருஞ்சீரகம். அரை ஸ்பூன் போல் பெருஞ்சீரகம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துக்கிடலாம். ரெண்டே ரெண்டு கிராம்பு. ஏலக்காய் மட்டும் நம்ம கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிடுவோங்க. இதுமாரி பட்டை இந்த துண்டில் 2 துண்டு, வேற ஒன்றும் சேர்க்கணும் இல்லை. கடல் பாசி இருந்தால் ஆட் பண்ணலாம். இந்த மசாலாவில் கடல் பாசி எல்லாம் தான் அந்த மசாலா ஃப்ளேவரையே தூக்கி காணிக்கும். போட்டு இது கூட அரைக்க போகிறது கொத்தமல்லி இருக்கலாம், போட்டு நான் அரைக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். நல்லா பொடிச்சிருவோன்னே.
நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணணும்னு சொல்லதை வந்து நம்ம எழுதிடுவோம்னா லாஸ்ட் போடுவோம்னா. ஓகே, நம்ம இந்த குக்கரில் வச்சு ஒரு விசில் போட்டு தான் எடுக்க போறேன்னா அப்போ சீக்கிரம் வேலை முடியும். இதெல்லாம் வந்து இதுக்குன்னு நம்ம ரொம்ப டைம் செலவழிக்க வேண்டாம். என்ன இருக்கா, இது அவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு அரைச்ச மசால் குக்கரில் வேக வைக்கும்போது நம்ம வந்து இது பண்ணா போதும். இனி இதுக்கு தேவையான அளவு உப்பு, கிரீன் பீஸ், அடுத்தால கருவேப்பிலை, புதினா. கொத்தமல்லி போடுறதுல நம்ம புதினா போடலாம். புதினாலாம் ரொம்ப போட வேண்டாம். போட்டுட்டு இது கூட தயிர் சேர்க்கணும். புளிக்காத தயிர் சேர்க்கணும். நல்லா சூப்பரா கையை நல்லா கழுவிட்டு நம்ம என்ன செய்யணும், இப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு அரை மணிக்கு இல்லை ஒரு மணிக்கு வச்சாலும் ஒன்றும் இல்லை. சரியா? கொஞ்சமா எண்ணெய். நம்ம தாளிக்கு எதுக்கு எடுக்க ஒண்ணுமே செய்ய போறதில்ல, அதனால எண்ணெய் லைட்டா காஞ்ச உடனே இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, கேரட், பீன்ஸு, தக்காளி, உள்ளி, கிரீன் பீஸு, மசாலா. அவ்வளோதான்.
மிக்ஸ் பண்ணிட்டோமா? இனி மூடி வச்சிருவோம். எனக்கு வந்து 2 நிமிஷம், கூடி போனால் 5லேருந்து 7 நிமிஷம் வெந்தா போதும் காய்கள். சரியா? காய் வேகக்கூடிய டைம் நான் போட்டு நம்ம எடுத்துருவோம்னா. சரி, இதுக்கு அடுத்தால நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணணும். நான் தேங்காவை ஃபர்ஸ்ட் பொடிச்சு கொண்டு வந்துடுறேன். நட்ஸு, தேங்காய் அண்டி பருப்பெல்லாம் இல்லைன்னா கம்பல்சரி இல்லை. கசகசா இருந்தா கசகசா போட்டு அரைக்கலாம், இல்லைன்னா அண்டி பருப்பு ஒன்றும் இல்லையா பொரிகடலை சேர்க்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு கேஷ்யூ இருந்தனால கேஷ்யூம் போட்டு கசகசாவும் இருக்கலாம், அதையும் போட்டு அரைச்சிருவோம்னா. இதுதான் இது இருந்தாதான் வைக்க முடியும்னா அப்படியெல்லாம் கிடையாது. இருக்கிறத வச்சு நம்ம என்ன செய்திடலாம், சூப்பரா ஒரு சால்னா ரெடி பண்ணிடலாம். ஒயிட் சால்னா நல்லா நைஸா பேஸ்ட் அரைச்சி எடுத்துருவோம்னா. இந்த காய் கூட நம்ம வந்து முட்டை போட்டு செய்ய போறோம். நான்வெஜ் சிக்கன் மட்டன் எதுவுமே போடலாம், ஓகே. ஆனா நம்ம இன்னைக்கு செய்யறது முட்டை போட்டுனா அது என்னன்னா ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஈஸி. முட்டையை வேக வச்சுட்டு லைட்டாக, ரொம்ப கீராண்டா, ஏன்னா காய்கறிகளோட மிக்ஸ் ஆயிடக்கூடாது. இந்த முட்டை இப்படி இருக்கட்டு போட்டுட்டு கொஞ்சமாக பெப்பர் பொடினா இது போட்டு இதுல எல்லாம் போடவே வேண்டாம். இப்படி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா போதும். சரியா? முட்டை அவிச்சு ஒரு லைட் சூடோடி இருக்கும் தெரியுமா, அந்த டைம்ல நம்ம இப்படி போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். எப்படி இப்படி 3 டைப்பான நம்ம மசாலா ரெடி பண்ணி செய்யும். இந்த விசில் மட்டும் வந்துட்டுனா வேலை. நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். ஓகே, இது விசில் அடங்கக்கூடிய நேரத்துல நம்ம வந்து இதையும் கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா மூடி வைப்போம். கொதி வந்ததுக்கு அப்புறம் முட்டை ஆட் பண்ணா போதும்.
முட்டையை போடுவோம்னா எந்த தண்ணியுமே என்ன செய்யக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த பெப்பரு, இந்த தேங்காய் எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரும்போது அந்த முட்டையை மட்டும் நம்ம எடுத்து சாப்பிடும்போதே டேஸ்ட் நல்லா இருக்கும். ஓகே, ரெடி ஆகட்டும். ரெடி. ஒன்றும் இல்லை, இந்த அப்படி அம்மா சுடுது சாயப்பா. சிம்ல வைக்க. நம்ம அந்த எண்ணெய் சேர்த்ததுனால ஒரு பொடி ஒட்டலை. விட்டுட்டு கொஞ்சமா ஒரு கால் கப்பு போல, கால் கப்பும் கூட இல்லை, ஒரு அவுன்ஸ் போடணும். அதனால நல்லா நீட்டா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்து மிக்ஸ் பண்ணணும். இந்த உப்பு மட்டும் போடுவோம். அதான் சூப்பரான ஒரு ஒயிட் கலர் கிரேவி, தேங்காய் பால், தேங்காய் வச்சு ரெடி பண்ண ஒரு கிரேவி ரெடி. இந்த சம்மருக்கு ஏற்ற சூப்பரான ஒரு இது. லஞ்சுக்கும் எடுத்துடலாம், டிஃபனுக்கும் எடுத்துடலாம். அது நம்ம எப்படி என்னென்ன எந்த டிஃபனுக்கு நம்ம இதை இன்னைக்கு யூஸ் பண்ண போறோங்கிறதையும் பார்ப்போம்னா. சரியா? சரி, நம்ம இன்னைக்கு பிளேட்டிங் பண்ணிடுவோமா? இன்னைக்கு காலையில் நமக்கு கொஞ்சமாக என்ன செய்யணும், தேவை வந்து உதிரி உதிரியாக தான் வரும். இப்படி போட்டு விடணும். போட்டுட்டு இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப தண்ணியாக வைக்க விடாது, ரொம்ப கட்டியாக வைக்க விடாது நான் சொன்னேன்ல, அது இதுக்கு தான். பாருங்க, ஏன் அதே மாதிரி தான் டிஃபன் பாக்ஸில் நான் எடுத்து வச்சிருக்கேன். தேவையும் வச்சு அதுக்கு மேலே இந்த கிரேவியை ஊற்றிருக்கேன். அதே மாதிரி ஒயிட் ரைஸ்.
வெள்ளைச்சோறு. இதுக்கு வந்து அடிஷ்னலாக நமக்கு கறி வேணும் ஒன்றுமே கிடையாது. சிம்பிளான வேலை, நல்ல ஹெல்த்தி வயசு. தேங்காய் தின்னா கொலஸ்ட்ரால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிடக்கூடிய நேரம் சாப்பிட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணும்போது எந்த ஒரு நோய்க்கும் நம்ம வந்து இதாக மாட்டோம். ஓகே, கண்டிப்பாக இதெல்லாம் செய்து பாருங்க. Vadamathi Samayalஐ பொறுத்த வரைக்கும் செய்து பாருங்க, செய்து பாருங்கன்னு சொல்லி செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.